8 மீட்டர் உயரம், 6 மீட்டர் நீளம், 2.5 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு செவ்வக வடிவ நீர் தொட்டியானது எத்தனை லிட்டர் நீரை கொள்ளும்? ஓகே, அப்ப நீரை கொள்ளும் அப்படின்னா கொள்ளளவு. ஸோ கொள்ளளவு கன அளவு ரெண்டுமே ஒன்று தான். அப்ப கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னது? L into B into H. நீளம் அகலம் உயரம். நீளம் எனக்கு எவ்வளோ? 6 மீட்டர், அகலம் 2.5 மீட்டர், உயரம் 8 மீட்டர். ஓகே, அப்போ எவ்வளோ வரும்? 6 2.5 எவ்வளோ பார்த்தீங்கன்னா 15 வரும். 15 இங்கே ஒரு 8 எவ்வளோ வரும்? 120. 120 metre cube. 120 metre cube. But இங்கே என்ன இருக்கு? லிட்டரை தானே மாற்றணும். அப்போ லிட்டர் எப்படி மாற்றணும்னா 1 மீட்டர் கியூப் அப்படின்னா 1000 லிட்டர். 1 மீட்டர் கியூப் அப்படின்னா 1000 லிட்டர். 1 மீட்டர் கியூப் எவ்வளோ? 1000 லிட்டர். ஓகே, இப்போ அப்போ 120 மீட்டர் கியூப், அப்போ 120 இன்ட்டு 1000. ஓகே, எவ்வளோ வரும்? அப்போ 120 அப்படியே போடுங்க, பின்னாடி எத்தனை ஜீரோ? 3 ஜீரோ. அப்போ எவ்வளோ வரும்? 1,20,000 லிட்டர். சான்ஸ் எது? Option last.